அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇஹி வ அஸ்வாஜிஹி அஜ்மஈன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா லா துஆகிதுனா இன் நசீனா வ அக்தானா. ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா. ஸதக்கல்லாஹுல் அஸீம். கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய உலமா பெருமக்களே, பெரியோர்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்கராவுடைய கடைசி ரெண்டு ஆயத்துக்கள் மிக முக்கியமான ஆயத்துக்கள். ஆமனர் ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி மின் ரப்பிஹி என்ற ஆயத்தும், அதை அடுத்து வரக்கூடிய லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹா இந்த ஆயத்தும், சூரா கடைசி வரை இந்த ரெண்டு ஆயத்துக்களும் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேராஜ் இரவிலே நேருக்கு நேராக கொடுத்த புனிதமான ஆயத்துக்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சூரத்துல் பக்கரானுடைய இந்த ரெண்டு ஆயத்துக்களும் அல்லாஹு தாலாவுடைய அர்ஷினுடைய பொக்கிஷம். எனவே இந்த ரெண்டு ஆயத்துக்களையும் நீங்கள் மனப்பாடம் செய்யுங்கள், உங்களுடைய மனைவி மக்களுக்கு இதை மனப்பாடம் செய்து கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். சுப்ஹானல்லாஹ், அவ்வளவு பெரிய புனிதமான ஆயத்தினுடைய கடைசி பகுதியில அல்லாஹ்விடத்தில் நாம் அடிக்கடி கேட்க வேண்டிய ஒரு துஆவை அல்லாஹ்வே நமக்கு சொல்லித் தருகிறான். இந்த ஆயத்து லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹா என்ற ஆயத்தின் தொடரிலே வருகிறது. இந்த துஆ என்ன துஆ? ரப்பனா லா துஆஹிதுனா இன் நசீனா வ அக்தானா. இறைவா, நாங்கள் நல்லதை செய்வதற்கு தவறிவிட்டால், ரப்பனா லா துஆஹிதுனா இன் நசீனா வ அக்தானா, நல்லதை செய்வதற்கு மறந்து விட்டால் அல்லது தவறுதலாக தீயதை செய்துவிட்டால் நீ நீ எங்களை குற்றம் பிடித்து விடாதே. நல்ல காரியம் எத்தனையோ காரியம் இருக்குது, தொழுகை இருக்குது, நோன்பு இருக்குது, இன்னும் பிறருக்கு செய்கின்ற உபகாரங்கள், அடுத்தவர்களுக்கு செய்கின்ற பயான்கள், இந்த மாதிரி நல்ல காரியத்தை நாங்கள் மறந்து விட்டால் நீ எங்களை குற்றம் பிடித்து விடாதே. அத மாதிரி தவறுதலாக குற்றங்களை பாவங்களை செய்து விட்டாலும் எங்களை குற்றம் பிடித்து விடாதே. இதை அல்லாஹ் அடிக்கடி கேட்க சொல்றான். அப்ப எங்களை குற்றம் பிடித்து விடாதேன்னா அல்லாஹ் தாலா எங்கெல்லாம் குற்றம் பிடிக்க வாய்ப்பு இருக்கு தெரியுமா? நாம செய்கின்ற தவறுதலால் குற்றங்களால் அல்லாஹ் தாலா இந்த உலகத்திலேயே நமக்கு தண்டனை கொடுக்கலாம் அவன் நாடுனா.
இன்ன பத்துஷ ரப்பிகல ஷதீது, உன்னுடைய ரப்பின் பிடி மிக கடுமையானது என்று அல்லாஹ் இன்னொரு ஆயத்துல சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் தான் நாம செய்யக்கூடிய பாவங்களை மன்னிக்கணும். அப்போ மனிதன் செய்கின்ற பாவங்களுக்காக இறைவன் இந்த துன்யாவிலேயே அவன் நாடினால் தண்டிப்பான். அப்ப துன்யாவிலே எங்களை தண்டித்து விடாத இறைவா மன்னித்தருள். ரெண்டாவது, சக்கராத் ஆளிலே அவன் தண்டிக்கலாம். சக்கராத் ஆளிலே நம்மை தண்டித்தால் ஈமான இழந்து விடக்கூடாது. அதுக்காக இந்த துவாவை அடிக்கடி ஓதணும். மூணாவது, கபூர்ல அல்லாஹ் தண்டிச்சா என்ன ஆகுறது? கபூர்ல வரக்கூடிய முன்கர் நக்கீர்கள் அவங்க நமக்கு கேட்கக்கூடிய அந்த கொஸ்டினுக்கு நாம சரியான ஆன்சர் சொல்லணும்னா ஃபெயிலா போயிடுவோம். அப்ப இந்த துன்யாவிலையும் எங்களை பிடிச்சிடாத, சக்கராத் ஆளையும் பிடிச்சிடாத, கபூர்லையும் எங்களை குற்றம் பிடித்து விடாதே இறைவா. நாலாவது, மறு உலகத்திலையும் எங்களை குற்றம் பிடித்து விடாது. மறு உலகத்துல குற்றம் பிடிச்சா நரகத்துக்கு தான் போகணும். அதனால இந்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் நீ எங்களுடைய ரப்பாக மௌலானா பின்னால வருது அந்த மௌலானா, நீ எங்களுடைய உதவியாளன், எங்களுடைய தலைவன், எங்களுடைய எஜமான், நீ எங்களை குற்றம் பிடித்து விடாதே அப்படின்னு அல்லாஹ்ட்ட கேட்கிறோம். ரப்பனா லா துஆஹிதுனா இன் நசீனா வக்தானா. அடுத்து ரப்பனா வலா தஹமில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. இறைவா, முன்பு வந்த சமுதாயம் யூதர்கள் நசாராக்களுக்கெல்லாம் நீ மாபெரும் சுமைகளை, சட்டங்களை, சுமை நிறைந்த சட்டங்களை, கடமைகளை நீ சுமத்தியதை போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே அப்படின்னு இந்த துஆவுடைய தொடர். அதாவது இதனுடைய கருத்து என்ன? இதற்கு முன்னர் வாழ்ந்த மூசா நபியினுடைய உம்மத்துமார்கள், ஈசா நபியினுடைய உம்மத்துமார்கள், அதாவது அதாவது யூதர்கள் நசாராக்களுக்கெல்லாம் அல்லாஹ் தாலா இரவும் பகலும் ஐம்பது வகுத்து தொழுகைகளை கடமையாக்கியிருந்தான். நமக்கு மேராஜில ஐம்பது வகுத்தை கடமையாக்கி அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹ்வுடைய திருமுகத்திற்காக அவர்களுடைய சிபாரிசுனால அஞ்சு வகுத்து ஆக்கிட்டான் தொழுகையை. யூதர்களுக்கும் நசாராக்களுக்கும் அல்லாஹ் தாலா ஒவ்வொரு நாளும் ஐம்பது வகுத்து தொழுகையை கடமையாக்கியிருந்தான். ரெண்டாவது, அந்த யூதர்கள் நசாராக்கள்லாம் தினசரி ஐம்பது வகுத்தையும் பள்ளிவாசல்ல தான் போய் தொழுகணும், வீட்டுல எல்லாம் தொழுகக்கூடாது. நமக்கு அஞ்சு வக்கத்தை பள்ளிவாசல்லையும் தொழுகலாம், வீட்டுல தொழுகலாம், காட்டுல தொழுகலாம், எந்த நாட்டிலும் தொழுகலாம். பாத்ரூமு, கழிவறை, குளியலறை, நகிசான இடங்களை தவிர உலகத்தில் சுத்தமான எந்த இடத்திலும் போய் நாம் தொழுவதற்கு அல்லாஹு தாலா அனுமதியை தந்திருக்கிறான். பள்ளிவாசலில் தொழுவது மிக சிறப்பானது, மற்ற இடத்திலும் தொழுகலாம். சரி, யூதர்களுக்கு அடுத்த சட்டங்களை பாருங்கள். யூதங்கள் யூதர்களுக்கு சட்டங்களும் கடுமையானது, தண்டனைகளும் கடுமையானது, தௌபாவும் கடுமையானது. ஜக்காத் யூதர்களுக்கும் நசாராக்களுக்கும் அல்லாஹ் தாலா என்ன செஞ்சான் தெரியுமா?
ஜக்காத்து நமக்கு நூத்துல ரெண்டரை சதவீதம் தான், அவங்களுக்கு நாலுல ஒரு பகுதி. அதாவது நூறு ரூபாய் இருந்தா இருபத்தஞ்சு ரூபா அவங்களுக்கு ஜக்காத்து கடமை. நமக்கு நூறு ரூபாய் இருந்தா ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் தான் கடமை. சுபானந்தா. அப்ப நம்மளுடைய ஜக்காத்தை அல்லாஹு தாலா லேசாக்கி குறைச்சி வச்சிருக்கிறான். இப்படி யூதர்களுக்கும் நசாராக்களுக்கும் அதிகமான கடுமையான சட்டங்களை போட்டான். அடுத்து தண்டனைகளை பாருங்கள். நமக்கு கைலியில அல்லது உறுப்புக்கல்ல ஒரு நஜீஸ் பட்டா அதை தண்ணியை வச்சு கழுகுனா போதும். யூதர்கள் நசாராக்களுக்கு அப்படி இல்லை. பழைய காலத்துல அவங்களுடைய ஆடையில நஜீஸ் பட்டா ஆடையை கட் பண்ணிடணும், கழுகுனாலும் பத்தாது. அதனால ஒரு விரல்ல நஜீஸ் பட்டா விரலையே துண்டிக்கணும், தண்ணியை வச்சு கழுகுனா பத்தாது. இப்படி கடுமையான தண்டனைகள் அவர்களுக்கு இருந்தது. நமக்கு அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹ்வுடைய திருமுகத்திற்காக அந்த மாதிரி கடுமையான தண்டனைகளை தரல. ரெண்டாவது, யூதர்கள் பழைய காலத்துல மூசா நபியுடைய காலத்துல இரவுல யாருக்கும் தெரியாம ஏதாவது தவறு பண்ணியிருந்தா, விபச்சாரம் பண்ணியிருந்தா அது யாருக்குமே தெரியாது. ஆனா காலையில அவங்க வீட்டு வாசல்ல பார்த்தா இந்த வீட்டுல இன்ன மனிதன் என்று விபச்சாரம் பண்ணினான்னு சொல்லி எழுதியிருக்கும். அவன் என்ன குற்றம் பண்ணியிருந்தாலும் எழுதியிருக்கும். யார் எழுதுறா? அது குதிரத்தை இலாஹி, அவனுடைய குற்றங்கள் வெளிப்படுத்தப்படும். இப்படி தண்டனை இருந்தது. நமக்கு அப்படி அல்ல. குற்றங்கள் செய்தால் அல்லாஹ்விடத்தில் சரணாகதி அடைஞ்சி, இறைவா தெரிந்தோ தெரியாமலோ நான் குற்றம் இழைத்து விட்டேன், மன்னித்தருள் என்று நாம் அல்லாஹ்விடத்துல தௌபா செய்தால் அல்லாஹ் தாலா மன்னிக்கிறான். இப்படி பழைய காலத்துல யூதர்களுக்கு இருந்தது. அத மாதிரி கடுமையான தண்டனை. தௌபா எப்படி இருந்துச்சு தெரியுமா யூதர்களுக்கு? வஇது கால மூசா லிகௌமிஹி யா கௌமி இன்னக்கும் தலம்தும் அன்ஃபஸக்கும் பித்திஹாதிக்கும் அல்-இஜ்ல ஃபதூபு இலா பாரிக்கும் ஃபக்துலு அன்ஃபஸக்கும். அவங்க குஃப்ரு ஷிர்கு மூசா நபி எல்லாரையும் திருத்தி முஸ்லிமாக ஆக்கின பிறகு இந்த காளமாட்டை வணங்கி குஃப்ரிலும் ஷிர்கிலும் போய்விட்டார்கள். அதற்கு அல்லாஹ் தாலா தௌபா என்ன பண்ணான் தெரியுமா? ஃபக்துலு அன்ஃபஸக்கும் ஃபதூபு இலா பாரிக்கும். டேய், உங்களுக்கெல்லாம் தௌபா என்ன தெரியுமா? குற்றம் செய்தவரை மற்றவர்கள் என்ன செய்யணும்? கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டான் அல்லாஹ் தாலா. இதே மூசா நபி மக்களுக்கு சொன்னாங்க. தௌராத்து வேதம் தனியா, ரசூலுல்லாஹ் குர்ஆன் தனியா இருக்கிற மாதிரி ஹதீது தனியா இருக்குது. அத மாதிரி வேதம் வேற. இதை சொன்னது மூசா அலைஹிஸ்ஸலாம், இது மூசா நபியுடைய ஹதீஸ். இந்த ஹதீஸை நமக்கு குர்ஆன்ல அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். இப்படி செய்தால்தான் அந்த குற்றவாளிகளை, குஃப்ரு ஷிர்கு செய்தவர்களை கத்தல் செய்தால்தான் தாலிக்கும் ஹைருல்லக்கும் எந்த பாரிக்கும் உங்களுடைய இறைவனிடத்தில் இதுதான் சிறந்தது அப்படின்னு அல்லாஹ் தாலா. அதாவது முர்த்தத் மதம் மாறினவர்களுக்கு தண்டனை மூசா நபி காலத்துல இது.
மதம் மாறினவனை நம்ம மார்க்க சட்டப்படியும் கொலை தான் பண்ணணும் இருக்குது. ஆனா அவன் தௌபா செய்து ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ தௌபா செய்து செய்து விட்டேன், குற்றம் செய்து விட்டேன், தௌபா செய்கிறேன் என்று மீண்டும் இஸ்லாத்திற்கு வந்தால் அவனுடைய தௌபாவை அல்லாஹ் கபூல் செய்வான். தௌபாவை செய்யாமல் ஒருத்தன் இருந்தால் மார்க்க சட்டத்துல அவனுக்கும் கத்தல் தான். ஒருத்தன் கொலை பண்ண அவனை கொலை பண்ண தானே செய்யணும், திருடனா அவன் கையை வெட்டு தானே செய்யணும். அதை மாதிரி முர்த்தத்து மதம் மாறி போனால் அவனுக்கு கத்தல் தான் இப்போ இஸ்லாமிய சட்டத்துல. ஆனா மூசா நபி காலத்துல அப்படி இல்லை, தௌபா செய்தாலும் பத்தாது, தௌபாவும் செய்யணும், தன்னை தியாகமும் செய்யணும். இப்படி அவங்களுடைய காலத்துல சட்டங்கள் கடுமையாக இருந்தன. நமக்கு அல்லாஹ் தாலா சட்டத்தை என்ன செய்து விட்டான்? எளிமையாக, லேசாக, சுலபமாக அல்லாஹ் தாலா ஆக்கிவிட்டான். ரெண்டாவது இந்த ஆயத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, ரப்பனா லா துஆஹிதுனா இன் நசீனா, இறைவா நாங்கள் மறந்து விட்டால் எங்களை குற்றம் பிடித்து விடாதே என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய முடியும் அல்லாஹ் கேட்கிறான். மறதிக்கு என்னங்க குற்றம்? சில மறதிக்கு குற்றம் உண்டு, சில மறதியை அல்லாஹ் தஆலா மன்னிச்சிடறான். இப்போ உதாரணமா பாருங்க, நோம்புல நாம மறந்து போய் சாப்பிட்டாலோ தண்ணி குடித்தாலோ அது குற்றமாகாது, நோம்பும் கூடும். தொழுகையில நின்றுட்டு நாம மறந்து போய் ஒரு தண்டை பேசணும்னு வைங்க, தக்பீர் கட்டணத்திலிருந்து சலாம் சொல்கிற வரை யார்கிட்டையும் பேசக்கூடாது. மறந்து ஒரு தண்டை பேசிட்டோம், தொழுகை பாத்தில். நோம்புல மறந்து சாப்பிட்டா பாத்தில் கிடையாது. தொழுகையில மறந்து ஒருத்தரோடு பேசிவிட்டால் என்ன செய்து தொழுகை பாத்திலா போய்விடுகிறது. இப்ப எல்லா மறதியும் ஒரே தரத்துடையவை அல்ல. ஒருத்தன் மறந்து போய் ஒதுவே செய்யாம தொழுகிறான், அவன் தொழுக கூடுமா? தொழுக கூடாது. அப்ப திரும்ப அவன் தொழுகத்தான் செய்யணும். அந்த மறதி அல்லாஹ் தாலா விடுறது இல்லை. திரும்ப ம நினைவு வந்தவுடனே என்ன செய்யணும்? தொழுகணும். சில பொருள் இருக்குது, அது மறந்து செய்தாலும் சரி, வேண்டும் செய்தாலும் சரி, தெரியாதனமா செய்தாலும் சரி, மனிதனுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். நஞ்சு இருக்குது, நஞ்சை வேணும்னு ஒருத்தன் தின்னாலும் சரி, அல்லது பொடுபோக்கா தின்னாலும் சரி, உயிர் போயிடும். அத மாதிரி தொழுகையில ஒருத்தன் வேண்டும் என்று சாப்பிட்டாலும் சரி, பேசினாலும் சரி, அவன் வேண்டும் பேசினாலும் சரி, அவன் மறந்து போய் பேசினாலும் சரி, தொழுகை பாத்தில் தான். மறதிகள் பல மறதிகள் உள்ளன. ஹாஃபிதுகள் குரானை மனப்பாடம் பண்ணி மறந்து போறாங்கன்னு வைங்க, அது மிகப்பெரிய பாவம். குரானை மறந்து மனப்பாடம் பண்ணி பொடுபோக்குத்தனமாக, உதாரணமா ஒருத்தனுக்கு நோய், நோயிலேயே உட்கார்ந்து மனப்பாடம் பண்ண முடியல, மனப்பாடம் பண்றதுக்கு அவருக்கு டைம் இல்லை, அவர் மறந்து போனா பரவாயில்லை. இதை மாதிரி நியாயமான காரணங்கள் இருந்தால் ஹாஃபிதுல் குரான்கள் குரானை மறந்தால் அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான்.
இப்போ சில ஹாஃபில்கள் குடும்பத்தை கவனிப்பதற்காக இரவும் பகலும் உழைக்கிறாங்க, வெளிநாட்டுக்கு போறாங்க. இப்படி குடும்பத்திற்கு சம்பாத்தியம் செய்வதில் குர்ஆன் மறந்து போறாங்க. இதெல்லாம் அத்தியாவசியம். அதனால் அல்லாஹ் தாலா மன்னிப்பான் என்று நினைக்கிறேன். ஏன்னா நிறைய ஹாஃபில்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டு மறந்து போயிடுறாங்க. அப்ப நியாயமான காரணம் இருக்கணும். சும்மா பொடுபோக்குத்தனமாக இவர் குர்ஆன் ஓதாமலே இருந்து குர்ஆனை மறந்துட்டா அல்லாஹ்விடத்தில் அது கடுமையான குற்றம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆயத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, முக்கியமான விஷயம் இருக்குது. அதான் இந்த ஆயத்தினுடைய தொடரில் அல்லாஹ் தாலா சொல்றான், பன் சுருணா அலல் கோமல் காபிரி. இறைவா, இந்த எங்களை தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களுக்கு குற்றம் பிடித்து விடாதுன்னு சொல்லிட்டு பன் சுருணா அலல் கோமல் காபிரின், இறைவா காபிர்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாயாக. இது முக்கியமான ஆயத்து. காபிர்கள்னா யாரு? இஸ்லாத்திற்கு விரோதிகள் அத்தனை நபர்களும் காபிர்கள் தான். இஸ்லாத்திற்கு துரோகம் செய்கின்ற மார்க்கத்தினுடைய விரோதிகள் அத்தனை நபர்களும் காபிர்கள் தான். இப்ப ஒருத்தன் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொல்லிக்கிட்டு ஜிப்பா போட்டுவிட்டு தொப்பி போட்டுட்டு தாடி வச்சுக்கிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொழுகையில் நினைக்கிறது கழுதையில் நினைக்கிறது கெட்டதுன்னு சொல்றான், அவன் காபிர் தான். ஏன்னா ரசூலுல்லாஹ் தானங்க இஸ்லாம. காபிர்னா என்ன? இஸ்லாத்திற்கு விரோதமானவன் காபிர். ரசூலுல்லாஹ் தான் ஈமான், ரசூலுல்லாஹ் தான் இஸ்லாம். அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு எதிராக ஒருத்தன் கருத்து சொல்றான், தப்லீகாரன்ல சிலர் சொல்லித்தானே இருக்கிறான், ரசூலுல்லாஹ்வை தொழுகையில் நினைக்கிறது கழுதையில் நினைக்கிறது கெட்டதுன்னு சொல்லி. தப்லீக் ஜமாத்தில் உள்ள பொதுமக்களுக்கு இதெல்லாம் தெரியாது, அவங்கெல்லாம் அப்பாவிகள், அவங்கள நம்ம காபிர்லாம் சொல்ல முடியாது. எந்த தப்லீக் ஜமாத்தை சார்ந்த தலைவர்கள் ரசூலுல்லாவை தொழுகையில் நினைப்பது கழுதையை நினைக்கிறது கெட்டதுன்னு எழுதுனானோ எழுத வச்சானோ அதை சரி கண்டானோ எல்லோரும் காபிர் தான். ஏ ஒருத்தனுடைய வாப்பா அம்மாவை கழுதைன்னு சொன்னா அவனுக்கு கோபம் வருமா வராதா? அப்புறம் ரசூலுல்லாவை பார்த்து இப்படி சொன்னா ரசூலுல்லாவுக்கு கோபம் வராதா இல்லையா? சில ஆலிம்களுக்கு இந்த வாசகம்லாம் கோபம் வரவே மாட்டுக்கு. வாசகத்தை கேட்டு அவங்களுக்கெல்லாம் ஈமான் இருக்குதோ இல்லையோ தெரியல. சரி, இதை விளங்கிட்டுமா? இந்த ஆயத்தினுடைய மேல் பகுதி எப்படி ஆரம்பிக்குது? லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹா. இதை சொல்லி முடிக்கிறேன். அல்லாஹு தாலா எந்த ஒரு உயிரினத்திற்கும் அதனுடைய சக்திக்கு மேலே சுமைகளை போட்டு சுமப்பதில்லை அல்லாஹ் சொல்றான். இப்ப அஞ்சு வக்து நமக்கு கடமையாக்கி இருக்கிறான்னு சொன்னா அஞ்சு வக்து தொழுக முடியும்னு தெரிஞ்சுதான் கடமையாக்கி இருக்கிறான். நமக்கு ஐம்பது வக்து நூறு வக்து அல்லாஹ் தாலா கடமையாக்கல. ரமலான்ல ஒரு மாதம் நோன்பு பிடிக்க முடியும் தெரிஞ்சுதான் அல்லாஹ் தாலா வச்சிருக்கிறான். சும்மநாத்துக்கு அல்லாஹ் தாலா பத்து மாசம் நோன்பு வைங்கயா அப்படின்னு சொல்லல. அப்ப லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹா, ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் எது முடியுமோ அதைத்தான் அல்லாஹ் தாலா என்ன செய்வான், சுமத்துவான். முடியாததை சுமத்த மாட்டான். இப்ப அந்த அடிப்படையில் பார்க்கும்போது முஜ்தஹித் அல்லாதவர்கள், அதாவது அவாம்கள், பொதுமக்கள் மதுஹபை பின்பற்றுவது கட்டாய கடமை, வாஜிபு. எனக்கு மதுஹபு தேவையில்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மதுஹபு யாருக்கு தேவையில்லை? முஜ்தஹிது. முஜ்தஹிதுன்னா என்ன? குரானு, ஹதீஸு, ஃபிக்ஹு, நஹ்வு, சர்ஃபு, மன்திக்கு, மானி இதெல்லாம் கற்று தேர்ந்தவர்கள் தான் ஆயத்து ஹதீஸிலிருந்து சட்டங்களை பிரித்து எடுக்க முடியும். பொதுமக்களால் முடியுமா? முடியாது. அப்போ பொதுமக்களால் முடியாத ஒன்றை ஒவ்வொரு பொதுமக்களையும் பார்த்து அல்லாஹ் தாலா குரானை பூரா கரைச்சி குடிச்சு ஹதீஸை தெரிஞ்சு நஹ்வு சர்ஃபை தெரிஞ்சு நீ தனியாக தெரிஞ்சு மதஹபு இல்லாமல் வாழணும்னு சொல்லல, அது கஷ்டம். இப்படிலாம் ஒவ்வொரு பொதுமக்களும் பார்த்துட்டு இருந்தா அவன் கல்யாணம் முடிக்க முடியாது, குழந்தை பெற முடியாது, வியாபாரம் பார்க்க முடியாது. இமாம்கள் இதுக்குன்னே அர்ப்பணிச்சுட்டாங்க தன்னை. அப்ப அந்த முஜ்தஹிதுகள் யார்? ஷாஃபி, மாலிகி, ஹம்பலி இது போன்றவர்களை பின்பற்றுவதும் மதுஹபை பின்பற்றுவதும் வாஜிபு. சரி, இன்னொரு விஷயம். இப்போ அல்லாஹ் தாலா எல்லோருக்கும் ரிசுக்கு கொடுக்குறான். ஆனா அந்த ரிசுக்கை அவங்கவுங்களுடைய தகுதிக்கு தகுந்தவாறு கொடுக்குறான் பாருங்க. உதாரணம், மரம் இருக்குது. அந்த மரம் வளரணும்னா அதுக்கு ரிசுக்கு தேவை. மரம் நடந்து போய் தனக்கு ரிசுக்கை தேட முடியுமா? அது நடக்க முடியாது. அதனால என்ன செய்யணும்? அல்லாஹ் தாலா தண்ணியை ஊத்துறான் மழையின் மூலம், அல்லது அந்த மரத்தின் ஓனரு குடம் குடமா தண்ணியை கொண்டு ஊத்துறாரு. அப்ப மரத்துக்கு இருந்த இடத்துலயே அல்லாஹ் தாலா ரிசுக்கை கொடுக்குறான். அடுத்து பறவைகளை பாருங்க. பறவைகள் யார்கிட்டையும் போய் வேலை செய்யறது இல்லை. மனிதர்கள் முதலாளியா தொழிலாளியா இருக்கிறோம். ஆனா பறவைகள் எங்கேயும் போய் வேலை செய்யறது இல்லை. அது காட்டுக்கு போய் தானே என்ன செய்யுது? உணவை தேடி கொண்டு வருது. அதே பறவை குஞ்சாக இருக்கும்போது அதனால பறக்க முடியாது. அல்லாஹ் தாலா அந்த பறவையினுடைய பெற்றோர்கள் மூலம் என்ன செய்யறான்? காட்டுக்கு போய் உணவை கொண்டு வந்து வாயில ஊட்டுறான். அது மாதிரிதான் நம்முடைய குழந்தைகளுக்கும் என்ன செய்கிறோம்? பிறந்த குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் உணவை ஊட்டுகிறார்கள், தாய்மார்கள் பாலை ஊட்டுகிறார்கள். ஏன்னா குழந்தை வெளியே போய் சம்பாதிக்க முடியாது, மரம் வெளியே போய் சம்பாதிக்க முடியாது. அத மாதிரி மனிதன் இருக்கிறானே, இவன் வந்து குரான் ஹதீஸ் எல்லாத்தையும் கற்று கரைச்சு குடிச்சு தன் இஷ்டப்படி என்ன செய்ய முடியாது, மார்க்கத்தை பின்பற்ற முடியாது. அதனால்தான் அல்லாஹ் சொன்னா, ஃபஸ்ஸாலு அஹ்ல திக்ரி இன்குன்தும் லா தஅலமுன். உங்களுக்கு சில விஷயம் தெரியாது, தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு நீங்க நடங்க. அப்ப நம்ம மார்க்கத்தை கரைச்சு குடித்தவர்கள் யாரு? சஹாபிகள், மதுஹபினுடைய இமாம்கள். அப்ப மதுஹபை பின்பற்றுவதற்கும் இந்த ஆயத்திலே ஆதாரம் இருக்கிறது. அடிக்கடி விபத்துக்கள், துன்பங்கள், முசீபத்துகளை யார் யாரெல்லாம் சந்திக்கிறாங்களோ இவங்கெல்லாம் ரப்பனா லா துஆஹிதுனா இன் நசீனா வஹ்தானாங்கிற இந்த துஆவை அடிக்கடி ஓதணும். அது ஜமாத்தோடு சேர்ந்து ஓதுறது நல்லது. ஏன்னா ரப்பனா எங்கள் இறைவா அப்படின்னு பன்மையா இருக்குது. கூட்டாக பத்து பேர் இருபது பேர் சேர்ந்து ஓதுனா அதில் யாராவது நம்மை விட சிறந்தவர்கள் இருப்பார்கள். அதை வச்சு அல்லாஹ் தாலா துவாவை கபூல் ஆக்கிடுவான். அப்படி நாம தனியாக துவா ஓதுனாலும் நாம தனிப்பட்ட முறையில் ரப்பி ரப்பின்னு கேட்காம ரப்பனா எங்கள் இறைவான்னு கேட்கறது மிக சிறப்பானது. அல்லாஹு தாலா நம்முடைய எல்லா துவாக்களையும் கபூல் செய்வானாக.
ஆமீன்.
நாம தெரிந்தோ தெரியாமலோ செய்த குற்றங்களை எல்லாம் அல்லாஹு தாலா மன்னித்து அருள்வானாக.
ஆமீன்.
சக்கராத் ஹாலிலும் கபரிலும் மறு உலகத்திலும் ஈமானுடன் நமக்கு வெற்றியை தருவானாக.
ஆமீன்.
சுன்னத்துல் ஜமாத்தில் என்றென்றும் நிலைநாட்டி நிலைத்து இருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.
ஆமீன்.
வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்
யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.
வஸல்லிம்.